அம்மா, இந்த கோவில்ல இருக்கிற சாமி பேர் என்ன?
இதுதான் மகாபலேஸ்வரர் Aadhmalingam கண்ணா. அப்படின்னா என்ன? அப்படின்னா அந்த மகாதேவரே தன்னோட கையால கொடுத்த அற்புத சிவலிங்கம்.
மகாதேவர் இத யாருக்கு கொடுத்தாரு?
பெரிய சிவபக்தரான ராவணனுக்கு கொடுத்தாரு. ராவணனா? அது யாரு? பத்து தலை வச்சு பெரிய மீச வச்சு கம்பீரமா இருக்கக்கூடிய ஒரு மாவீரன். அவன்தான் இலங்கை தேசத்து அரசன்.
ஓ, அப்புறம் அவர் ஏன் சிவலிங்கத்தை அவர் வீட்டுக்கு கொண்டு போகாம இங்கேயே விட்டுட்டு போயிட்டாரு?
அது ஒரு பெரிய கதை. அது என்ன கதை? அதுவா, வா சொல்றேன். ஒரு நாள் ராவணன் சிவனை பார்க்கணும்னு கடுமையா தவம் இருந்தாரு.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. மகாதேவா, எனது ஒன்பது தலைகளை வெட்டி உனது திருவடியில் சமர்ப்பித்து விட்டேன். ஆனாலும் நீ எனக்கு காட்சி தரவில்லை இறைவா. உன்னை காணாமல் எனது உடலில் இந்த பத்தாவது தலையும் எதற்காக இறைவா? அதையும் இதோ உன் திருவடியில் சமர்ப்பிக்கிறேன். அவசியமில்லை Ravana, நானே வந்து விட்டேன். எதற்காக இந்த கடுமையான தவம்? உன்னை புண்படுத்தி என்னை அழைத்ததற்கான காரணம் என்ன? ஓம் நம சிவாய. ஹே மகாபிரபு, நீங்கள் அறியாதது ஒன்றுமில்லை. நான் இந்த மூன்று உலகங்களுக்கும் அதிபதியாக வேண்டுகிறேன். யாராலும் என்னை வெல்ல முடியாதபடி செய்ய வேண்டுகிறேன். ஆகையினால் உமது ஆத்ம சக்தியிலிருந்து பிறந்த Aadhmalingam ஒன்று எனக்கு தர வேண்டும் இறைவா. அந்த லிங்கத்தை இலங்கையில் வைத்து உம்மை என்றென்றும் வழிபட விரும்புகிறேன்.
Ravana, நீ கேட்பது சாதாரணமானதல்ல. ஆத்மலிங்கம் என்னுடைய உயிர் சக்தி. அதை நீ பெற்றுக்கொண்டால் உன் வலிமை சூரியன் போல பிரகாசித்துக் கொண்டிருக்கும். ஆனால் ஒரு நிபந்தனை உள்ளது. அதை நீ எங்கு தரையில் வைக்கிறாயோ அது அங்கேயே நிலை பெற்றுவிடும். இதை நீ ஏற்றுக்கொள்கிறாயா? ஓம் நம சிவாய. மகாதேவா, நிபந்தனை எதுவானாலும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் பரமசிவா. உன்னுடைய பரம்பொருள் வடிவத்தை நான் தினமும் வழிபட்டு இந்த பூ உலகை ஆட்சி செய்ய வேண்டும் என்பதே எனது நீண்டகால ஆசை. ஏதோ வைத்துக்கொள் Ravana. இந்த ஆத்மலிங்கமானது உன்னோடு இருந்தால் உன்னை எவராலும் வெல்ல முடியாது Ravana. ஹே மகாபிரபு, உன் அருளால் நான் பிறந்தேன், உன் அருளால் நான் வாழ்கிறேன். இந்த லிங்கத்தை என் தாய்நாடான இலங்கையில் நிறுவி மூ உலகையும் ஆட்சி செய்வேன். உலகில் பேராபத்து நிகழப்போகிறது. சிவன் அளித்த ஆத்மலிங்கத்தை Ravanan இலங்கையில் நிறுவிவிட்டால் அவனை யாராலும் வெல்ல முடியாது. அந்த Narayana னால் மட்டுமே இப்போது இந்த பேராபத்திலிருந்து உலகத்தை காப்பாற்ற முடியும். ஹே Narayana! ஸ்ரீ கணேசா, உனது சக்தியையும் புத்தியையும் இந்த உலகுக்கு நிலைநாட்டும் வேளை ஒன்று வந்துவிட்டது. உன்னால் மட்டுமே Ravanan இலங்கைக்கு எடுத்து செல்லும் ஆத்மலிங்கத்தை தடுத்து நிறுத்த முடியும். உலக நலனுக்காக நீ பூமிக்கு செல்வது மிகவும் அவசியம் மகனே. உங்களின் கட்டளையை நான் நிறைவேற்றுவேன் ஸ்ரீஹரி. நம சிவாய, நம சிவாய. நான் இலங்கையை நெருங்கிக் கொண்டிருக்கிறேன். ஆ ஆ.
அப்போதான் மகாவிஷ்ணு தன்னோட கையில இருந்த சுதர்சன சக்கரத்தால அந்த சூரியனோட ஒளியவே மறைக்கிறாரு. பூமி இருள் சூழ ஆரம்பித்தது. அந்த சமயத்துல
அட, இன்று இவ்வளவு சீக்கிரமாகவே சூரியன் அஸ்தமனமாகிவிட்டதே. இது சந்தியாவந்தனம் செய்ய வேண்டிய நேரம் அல்லவா? இப்போது என் வேலையை செய்யும் நேரம் வந்துவிட்டது.
Aadhmalingam என் கையில் இருக்கும்போது எப்படி சந்தியாவந்தனம் செய்வது? அரசே, ஏன் கவலையோடு இருக்கிறீர்கள்? குழந்தாய், மாலை நேரமாகி போனது. நான் சந்தியாவந்தனம் செய்ய வேண்டும். ஆனால் இந்த Aadhmalingam எனது கையில் இருக்கிறதே. நான் சந்தியாவந்தனம் செய்து முடிக்கும் வரை இந்த லிங்கத்தை உனது கையில் வைத்துக் கொள்வாயா?
அவ்வளவுதானே, கொடுங்கள், நான் வைத்துக் கொள்கிறேன். ஆனால் கவனம், நான் சின்ன பையன், என்னால் நீண்ட நேரம் லிங்கத்தை தூக்கி கொண்டு நிற்க முடியாது. நான் மூன்று முறை தங்களது பெயரை அழைக்கும் முன் வந்துவிட வேண்டும்.
சரி குழந்தாய், நான் விரைவில் வந்து விடுகிறேன். ஆனால் லிங்கத்தை தரையில் மட்டும் வைத்து விடாதே. நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. இதுதான் சரியான தருணம். நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. ஐயோ, என்னால் இந்த பாரத்தை நீண்ட நேரம் சுமக்க முடியவில்லையே. Ravana, Ravana, Ravana! இல்லை, இல்லை, நீ என்னை ஏமாற்றி விட்டாய் குழந்தாய்.
நான் தான் கூறினேனே, அதிக நேரம் என்னால் சுமை தாங்க முடியாது என்று.
இந்த உலகின் அதிக பலசாலி நான். ஆன பின்னும் இந்த லிங்கத்தை என்னால் அசைக்க முடியவில்லையே. Ravana, அந்த லிங்கமானது மண்ணில் நிலை பெற்று விட்டது. உனது மொத்த பலத்தையும் பயன்படுத்தி முயற்சித்த காரணத்தினால் இன்று முதல் இந்த ஆத்மலிங்கமானது உன்னால் மகாபலேஸ்வரர் என்று அழைக்கப்படும்.